Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருட கோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முதல் பருவ தேர்வு வந்து நடந்தது. அதாவது D C M கோர்ஸுக்கான முதல் பருவ தேர்வு செமஸ்டர் தேர்வு வந்து நடந்தது. அதுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது கூட்டுறவுத்துறையிலேருந்து இப்போது அதோட ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி பார்த்தீங்கன்னா வருட வருடம் நடந்துட்டுருக்கு. அதுக்கான அட்மிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அதோட ஒன்றியத்தின் மூலமாக நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேர்வுகள் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முதல் பருவம் ஃபஸ்ட்டு செமஸ்டர் தேர்வு வந்து நடந்து முடிந்தது ஜனவரியில். ஸோ ஐந்து சப்ஜெக்ட்டுக்கு உண்டான இந்த தேர்வுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இதுக்கான எக்ஸாம்ஸ் ஜனவரியில் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ ரிசல்ட் வந்து முதல் செமஸ்டருக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிசல்ட்டை நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு உண்டான வெப்சைட் நான் இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இதோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா union dot R C S T N dot I N அப்படிங்கிறத இதோட வெப்சைட்டு. நான் இந்த வெப்சைட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களே செக் பண்ணிக்க. ஸோ இந்த பேஜுக்கு வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா யூசர் லாகின் இருக்கும். Mail I D, email I D, password, captcha கொடுத்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மெயில் ஐடி பாஸ்வேர்டு அப்படிங்கிறது நீங்கள் ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஹால் டிக்கெட் உங்கள் மெயிலுக்கே பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு ஒன்றியத்தின் மூலமாக அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அதில் உங்கள் மெயில் ஐடி எது கொடுத்துருந்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகாது. என்ன ரீசன் அப்படின்னா ஹால் டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ மெயிலுக்கு வந்து அந்த லிங்க் மூலமாக டவுன்லோட் பண்ணும்போது பாஸ்வேர்டு வந்து ரீசெட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதாவது நீங்களே வந்து பாஸ்வேர்டு செட் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். அந்த பாஸ்வேர்டை நீங்கள் இங்கே வச்சு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு மெயிலுக்கு வந்த பாஸ்வேர்டை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இதில் வந்து இன்வாலிட் அப்படின்னு தான் வரும். ஸோ மெயில் ஐடி உங்கள் மெயில் ஐடி தான். பாஸ்வேர்டு நீங்கள் ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணுறப்போ நீங்கள் வந்து புதுசாக ரீசெட் பண்ணியிருப்பீங்க, செட் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அதை கொடுத்து தான் நீங்கள் வந்து இங்கே லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ என்னோடய மெயில் ஐடி பாஸ்வேர்டு கேப்சா கொடுத்து நான் இங்கே லாகின் கொடுக்க போகிறேன். லாகின் கொடுத்துமே பாருங்கள். ஸோ நம்மளோட ஐசிஎம் எந்த ஐசிஎமோ அது மேலே பேர் வந்திருக்கும். அதே மாதிரி கேண்டிடேட் டீட்டெயில் கீழே ரிசல்ட்னு இருக்கும். அந்த ரிசல்ட்டில் பாருங்கள் உங்களோட ஃபோட்டோ இருக்கும், roll number, candidate name, date of birth, இது எல்லாமே இருக்கும். ஸோ நான் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். அப்படியே ட்ராப் டவுன் வந்தது பாருங்கள், சப்ஜெக்ட் நேமு ஃபஸ்ட்டு கோஆப்ரேஷன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் லா, அடுத்தது ஃபினான்சியல் அக்கௌண்டிங், அடுத்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட், லாஸ்ட் ஒன்னாக பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் மேனேஜ்மெண்ட். ஸோ இதில் டோட்டலாக நமக்கு எவ்வளோ மார்க்ஸ் எக்ஸாம் வச்சாங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு மார்க் வச்சுருந்தாங்க. அது தியரி பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சுக்கு நம்ம அவுட் ஆஃப் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது அந்த எக்ஸ்டர்னல். இன்டர்னல் அப்படிங்கிறது அவங்க நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்து நம்மளோட அட்டனன்ஸு ப்ளஸ் இன்டர்னல் மார்க்ஸ் நம்ம ரெண்டு இன்டர்னல் எழுதியிருப்போம். அந்த இன்டர்னல் மார்க்ஸை இன்க்ளூடிங் பண்ணி அட்டனன்ஸு இது எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸு கன்வெர்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ டோட்டலாக ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படின்னு இந்த பக்கம் டோட்டலில் வந்து தெரியும். ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா பாஸ்னால் பாஸ்னு இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஃபெயிலாக இருந்தீங்க, தியரியில் வந்து பிலோ தேர்ட்டி எடுத்திருந்தீங்க, முப்பதுக்கு கம்மியாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே ஃபெயில் அப்படின்னு வந்திருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா கூட்டுறவுத்துறை மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான, அதாவது DCM ஃபஸ்ட்டு செமஸ்டருக்கான ரிசல்ட்டை இப்படி தெரிஞ்சுக்கலாம். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.